Bhairava mantralayam. குருவே சரணம். அது வியாபார விஷயம். வியாபாரத்தில் நஷ்டம், எந்த தொழில் செஞ்சாலும் மேன்மைக்கு வரல. அதனால் ஒரு எந்திரம் கேட்டிருந்தாங்க. அதனால் அந்த எந்திரம் போட்டிருக்கேன். அந்த எந்திரத்தினால அதில் மையம் கொடுத்துருக்கேன். சர்வ தேவதா மை, வசிய மை, வியாபாரம் பெருகும் மை, ஜனவசியம் ஏற்படும். இந்த மை நெத்தியில் வச்சிங்கன்னா, இந்த மை நெத்தியில் வச்சிங்கன்னா ஜனவசியம் ஏற்படும், ஜனவசியம் ஏற்படும், ஜனவசியம் ஏற்படும். படுத்து போன வியாபாரம் கொஞ்சம் நல்ல வியாபாரம் வியாபாரம் ஆகும். இன்றைக்கி பௌர்ணமி இல்லையா, அதனால் சிறப்பு பூஜை அந்த அம்மாவுக்கு செஞ்சிட்டேன். ரெடி ஆயிடுச்சு.